பகுத்து உண்ணுதல் மனித நேயத்தை வளர்க்கும். அதை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். படித்த மாணவர்கள் எல்லோருக்கும் தெரியும், பள்ளியின் மதிய உணவு வேளையில் உண்ணுவதற்கு முன் பகுத்துண்டோ பல்லியோ ஓம்புதல் என்ற வாசகங்களுடன் தான் உண்ணத் தொடங்குவார்கள். காரணம், மனிதர்கள் விலங்கிலிருந்து வந்தவர்கள் என்பதால் விலங்குகள் பெரும்பாலும் தன் உணவுக்கு தான் வேட்டையாடும். உணவு வேட்டையாடும் பொழுது தான் அது ஆக்ரோஷத்தை காட்டும். எனவே உணவு சாப்பிடும் பொழுது பகுத்தறிவையும் மற்றவர்களுக்கு அதை பகிர்ந்து தரக்கூடிய பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்த மொழி தமிழ்மொழி. எனவே அதைத் தொடர்ந்து நாம் இப்போது தற்போதைய காலகட்டத்தில் அதை எப்படி கொண்டு செல்லலாம் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் சொல்ல இருக்கிறேன். குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் ஏதேனும் நம் சுவையாக ஒரு உணவை சாப்பிடும் பொழுது பகிர்ந்து சாப்பிட வேண்டும். குறிப்பாக ஒரு கடைவீதிக்கு சென்று சுவையான உணவை சாப்பிடும் பொழுது அவரவர் பிடித்த உணவைகளை சாப்பிடுகிறார்கள். அந்த மா அதுபோல் இருக்கக்கூடாது. எல்லோருக்கும் பிடித்த உணவை தனித்தனியாக சாப்பிடாமல் அதை பகிர்ந்து சாப்பிட வேண்டும். அப்பொழுது என்ன ஆகும் என்றால், சாப்பிடும் பொழுது தான் ஒரு மனிதன் தனது உண்மையான வெளிப்பாட்டை காட்டுவான் என்பது நம்மளோட தத்துவம். ஏனென்றால் ஒருவருக்கு மாமிசம் அதிகமாக பிடிக்கும் என்றால் எதிரில் இருப்பவர்களுக்கு அதை கொடுக்காமல் சாப்பிடுவது அது விலங்குத்தன்மை, மிருகத்தன்மை. ஆனால் எதிரில் இருப்பவருக்கு அந்த மாமிசம் பிடிக்குமா என்று நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்கள், உங்களுக்கு காய்கறி அதிகமாக பிடிக்குமா, இதை அதிகமாக சாப்பிடு என்று அந்த பரிமாறும் பழக்க வழக்கம்தான் மனிதனை மேம்படுத்தும். அதுதான் மனிதனுக்கு உண்டான தனித்துவம். மனிதன் மட்டும்தான் தான் உண்ணும் பொழுது, தான் பசியோடு இருக்கும் பொழுதே மற்றவர்கள் கொடுக்கும் பழக்கம் இருக்கிறது. அது குறிப்பாக தமிழர்களுக்கு பாரம்பரிய பழக்க வழக்கமாக இருக்கிறது. இது சராசரி காலங்களில் தற்போது குறைந்து வருவதாக நினைக்கிறோம். இதை குறையாமல் இருப்பதற்கு நாம் நம்மிடம் சாப்பிடும் பொழுது நம் தன்னிடம் இருப்பதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அந்த பழக்க வழக்கங்களை குழந்தைகளிலிருந்து கற்றுக் கொடுத்தால் நமது பாரம்பரியமும் கலாச்சாரமும் இந்த பகுத்துண்ட பள்ளியோ ஓம்புதல் என்பது எல் உலகம் அழியும் வரை நடைமுறையில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதை அழியாமல் பாதுகாக்க சுயநலமாக இல்லாமல் பகிர்ந்து கொடுக்கும் பழக்க வழக்கங்களை குழந்தைகள் கற்றுக் கொடுப்போம். நாமும் அதை மறவாமல் கடைபிடிப்போம். நன்றி, வணக்கம்.